ஏம்மா, யாரும்மா அது தோட்டத்துக்குள்ள ரெண்டு பேரும் கம்பத்திட்டு அலைதிய? ரெண்டு பேர்த்தையும் கயித்துல கட்டி போட்டுருவோம். ரெண்டு அடுப்பா?
ஆமா.
எப்படி போயிட்டு இருக்கு பிஸ்னஸ்லாம்?
நல்லா போய்கிட்டு இருக்கு. இதுல ஊத்தி வச்சுட்டேன். இதை ஊத்துனா போற முன்னாடி உறைஞ்சு போயிரும்.
ஊத்தி அப்படியா?
ஆமா ஆமா ஆமா.
எவ்வளோ நேரம் அவங்க காய்க்கிறதுக்கு?
ஒரு 2.5 மணி நேரத்தை ஆகும். தீ போடணும் 2.5 மணி நேரம்.
2.5 மணி நேரம் ஆயிரும் என்ன?
ம் ம் ம். என் வீட்டுக்காரங்க நல்லா எடுங்கப்பா.
ஆ, எடுத்துருவோம்.
ம். மோட்டர் போட்டு விடு.
வாங்கம்மா. அண்ணி, மாங்காய் தோப்பு போங்க, உள்ள போய் பூந்து விளாடுங்க.
கிடக்குங்க முக்கியமா சின்ன மாங்காய்.
கடிச்சு கடிச்சு பாரு.
இந்த எல்லாம் எப்படி ஓடுது பாருங்க.
ஆமா, நாயெல்லாம்
அந்த நாயெல்லாம் நம்மள ஒண்ணும் விடாதுல.
இடம் நல்லா இருக்குல்ல போ.
ம்,
பாருங்களேன் கீழே எப்படி இருக்குன்னு.
ஆமாம், இலையெல்லாம் உளுந்து அப்படியே ஃபுல்லாக ஃபில்லாகி கிடக்கும் பாத்துக்க. பார்த்து மெதுவாக போங்க. உங்களை வீடியோ இங்கே இருங்க. ஓடி போய் இந்த மாங்காய் பிடிச்சி வச்சுக்கிட்டு இருக்கீங்களா? எதுக்கு ஃபோட்டோ எடுக்கியா?
போட்டோ எடுக்க.
அப்படி இருங்க. அம்பலமா மாம்பழம். பாம்பு இருந்தாலும் எங்கள் அண்ணி இந்த கையில் பிடிச்சி அந்த கையில் தூக்கி வீசிடுவாங்க.
ஆமா, பிடிச்சானே.
அப்ப நான் வீச மாட்டேன், ரொம்ப அழுதுவேன் பாப்பா பார்த்தா.
பெரிய ஆளு. அது
சித்தா மேல நிக்கீங்களா?
நானும் வருவேன்.
என்ன ம் இதாங்க.
நம்ம அடி அடி மாங்காய் அடி.
ஆ அடி.
Very good.
ஏ ஓடியா போ வா. நெல்லிக்காய் பறிக்கா பாரு. ரெண்டு எடு போமா.
ஹாய், this RK. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்களா நல்லா இருக்கேன்னு நம்புறேன். Okay, back with another video. So நம்ம ஊருக்கு போயிருந்தோம் திருநெல்வேலிக்கு.
செப்பல் வேண்டாமா?
ஸோ நம்ம ஊரில் பதனி வந்து ரொம்ப ஃபேமஸ்ஸு. அதனால தான் காலையில் பயணி குடிச்சிட்டு அப்படியே நம்ம அண்ணி ஊருக்கு போயிட்டு அங்கே கருப்பட்டி வாங்க கிளம்பிட்டோம். ஸோ கருப்பட்டி அப்படியே மேக் பண்ணுவாங்க. பதனியை ஹீட் பண்ணி அதை அப்படியே வந்து ப்ராசஸ் பண்ணி கருப்பட்டியை மாற்றுவாங்க. ஸோ அந்த வீடியோவை அட்டாச் பண்ணியிருக்கேன். ஃபேமிலியாக ஒன் டே அப்படியே சும்மா ஜாலியாக பண்ண வீடியோஸ் தான் இது. ஸோ பார்த்து என்ஜாய் பண்ணுங்க my dear brothers and sister.
பா, தணல் தணலா இருக்க.
ஆமா, ரெண்டு அடுப்பு.
ரெண்டு அடுப்பா?
ஆமா,
எப்படி போயிட்டு இருக்கு பிஸ்னஸ்லாம்?
நல்லா போய்கிட்டு இருக்கு.
இந்தாங்க ஊத்தி.
இதுல ஊத்தி வச்சுட்டேன். இதை ஊத்துனா போற முன்னாடி உறைஞ்சு போயிரும்.
அப்படியா?
ஆமா ஆமா ஆமா.
ரைட், அப்போ அதை எடுத்து விட வச்சுட்டா
அதை தூக்கி உள்ள தூக்கி வைக்க ஒரு துணியை வச்சு தூக்கி வைக்கணும், சூடா இருக்கும்.
சூடாக இருக்குண்ணா.
ஆமா, ஆனா அந்த பனியனை
எவ்வளோ நேரம் அவங்க காய்க்கிறதுக்கு?
ஒரு 2.5 மணி நேரத்தை ஆகும். தீ போடணும் 2.5 மணி நேரம்.
2.5 மணி நேரம் ஆயிரும் என்ன?
ம் ம் ம்.
நம்ம ஊர் கருப்பட்டியே கருப்பட்டி வாசம், என்ன வாசம் வருது?
ம் ம்.
சே.
சின்ன பைக்கிலா
ஆ இல்லை இல்லை இருக்கட்டும். போயிட்டு பயணியை முதல்ல குடிக்கணும்.
சூடா இருக்கும். இப்படி சாப்பிட்டா தான் நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும் தானே?
ம் ம். இது நான் ஊத்திருப்பேன்.
ம். ஆ ஆமாம், இது ஊற்றி வச்சுட்டா வைக்கல ஆல்ரெடி.
இருந்து காத்திருந்து. ம் லெமன் இல்லைம்மா, நெல்லிக்காய். ஓடியா ஓடியா போ வா. நெல்லிக்காய் இருக்கா பாரு ஃபர்ஸ்டா. ஐயையோ, உள்ள போடு உள்ள போடு. ஆ போமா வா. ம் சரி அக்கா, டாட்டா. ஆ ஓகே
நல்லா அந்த எள்ளுலாம் போட்டு குடிங்க, அதான் நல்லா இருக்கும்.
ஓகே. ஆ சரி, அது வச்சுக்கிறது.
எள்ளு நிலக்கடலை
எள்ளு நலகர்லையா? எள்ளு நலகர்லையா? ரைட்டு, சரி போயிட்டு வரோம். ம் வண்டி இங்கே வருது, வண்டி இங்கே வருது. வா வா, மெதுவா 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 மெதுவா. யாய் யாய். ஏய், நான் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன் நான்.
சீனா அப்படியா?
ஆமா, இதுதான் எங்க அண்ணா வீடு. ஏன்னா எங்க அண்ணன் தான் காரணம்.
போலீஸ்காரங்க.
ஆமா, போலீஸ் அண்ணன், போலீஸ் அண்ணன் வீடு. ஆனா பிஸியா இருக்காப்ல.
கொல்லை எங்க போறீங்க? கொல்லை எங்க? இந்த பக்கம் நல்லா ஓடுவீங்களே.
ஏன்
நீங்க நடுவுல உட்காருங்க, எங்க அக்கா இந்த பக்கம் உட்காருவா.
அது சரி, நடந்துங்க.
என்ன என்னமாக்கா?
என்னம்மா உனக்கு? அவளந்தான் எங்க அண்ணி.
கிளம்போட என்னம்மா
கிளம்பணும். நாங்களாம் எப்படி இருக்க மத்தியில அதே மாதிரி நாங்க எடுப்போம். ஏன் தக்காளி?
பெரியம்மாட்ட போகணுமா?
ஓகேவா, கம்மி.
எடி வழி சொல்லி, எந்த சைடு? ரைட்டா லெஃப்டா?
இந்த பக்கம் இந்த பக்கம்.
ரைட்டு ரைட் ரைட் ரைட்டு தானே, லெஃப்டா?
இந்த பக்கம்னா எந்த பக்கம்? ஆமா, இந்த சைடு.
ரைட்டு.
ரைட் ரைட்டா தான். இந்த பக்கம் கொடுக்காபடி கிடைக்காது, கொல்லாமலாம் இருந்தாரு.
கொடுக்காப்பள்ளி கிடைக்காதுட்ட.
ஏங்க
ஆ
பாத்துக்கோங்க, இன்னும் இது நொங்கு ஊருக்குள்ள இறங்கல. இந்த மாதிரி கடையில தான் சின்ன நொங்கு இறங்கி இருக்கு. எதுக்குமா இருமா
ஏடி நொங்கு வரல இன்னும். பனையாயிரம் ரூபாய் அவியட்ட கிடைக்கல இன்னும்.
ம் அம்மா.
அம்மாட்ட போ. அப்ப இந்த பக்கம்லாம் வந்திருக்கீ என்ன குழந்தை?
ம்
அந்த மாதிரி இருக்குல்ல.
இல்லக்கா, அவ முன்னாடிதான் நல்லா இந்த கார்ல ஏசி வரும்.
ம்
ஆமா.
காட்டுக்குள்ள வறுமை போகுது பார்த்தீங்களா? உடம்புலையா போனால் அவசியம் நல்லா தான் இருக்கும்.
போட முடியாது, நல்லா இருக்கும். இந்த வெயிலுக்கு விட
வெயிலுக்கு தண்ணி வராது இப்போ கிடைக்காது.
தண்ணி வராது, அங்கே தண்ணி வராதோ? இப்போ உனக்கு சின்ன பொண்ணு கேட்டாங்க.
என் வீட்டுக்காரங்க நல்லா எடுங்கப்பா.
ஆ, எடுத்துருவோம்.
முன்னாடி கழிச்சு விடுங்க.
அது எப்படி கழிச்சு விட முடியும்?
ஏடி, ஆனா இப்படியே வந்திருக்கலாம் ஐயா.
ம்.
நீங்க இப்படி சுத்தி வரணும்னு அவசியம் இல்ல.
ஆ.
ரொம்ப
அவளுக்கு நாய் ரொம்ப பிடிக்கும். என்ன தொட்டுறாத அப்படின்பா.
ஜாலியில கத்துதியா, ஜாலியில கத்துதியா.
அது என்ன இவ்வளவு பாசமா இருக்கு?
அவ்வளோ உருண்டு.
நான் அடுத்து நீ கொஞ்சம் பெருசா இருக்கியே.
அதையே பண்ணணும். ஆமா
ஆ.
அவள் பிடிக்கும் நாய்.
சரி, ஒண்ணும் பண்ணாது, ஒண்ணும் பண்ணாது.
அவ அப்படிதான்.
வாங்கம்மா, அப்படி போய் குளிக்கல.
இல்ல, மேல ஸ்விம்மிங் பூல் கொள்ளு.
ம்.
கீழே வீடு, மேல ஸ்விம்மிங் பூல்.
மேலே ஸ்விம்மிங் பூலா?
ஆ ஆமா, தண்ணி போட்டிருக்கீங்களா?
இல்லையா?
காசியா இருக்கும்.
சரி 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 சரி
சரி சரி சரி சரி சரி சரி.
வேலை பார்க்கல அங்க இதுல இந்த மாதிரி ஒண்ணு இருக்குது.
அப்படியா?
ஆமா, நாங்க இருக்க குளிக்க போனோம்ல. நான் ஸ்வேதா நாங்க கீழே வரிசையா நிக்கோம்.
நான் எடுப்பேன்.
மே மாசம் வரும்போது பயணி காய்க்காத எடுத்துருவோம்னா பனையாரி சித்தப்பா வராத.
ம்.
பூஞ்சோடி எல்லாம் ஏறு.
கொள்ள அதான் ஒரு வீடியோ எடுத்து போட்டுருங்க என்ன.
நான் இப்போவே கையில் எடுத்து வச்சிட்டேன்.
ஆமா, அதான் இப்ப வெளியில தூக்கிருங்க.
எடுத்து வச்சிட்டேன்.
கிரிக்கெட் எடுத்து வச்சா
ஆ, இல்லை இல்லை, நல்லா எடுத்து வச்சிருக்கேன். அண்ணி, மாங்காத்த போகிறது போங்க, உள்ளே போய் பூந்து விளாடுங்க.
ம். இல்லம்மா, என்ன பாரு, உனக்கு எது பிடிச்சிருக்கோ எதெல்லாம் பிடிச்சிருக்கோ.
ஆ, அப்படி சொல்லுங்க. ம்.
கிடக்குங்க முக்கியமா சின்ன மாங்காய் கடிச்சு கடிச்சு பாருங்க.
இங்கே வந்து ஓடலாம் பாரு வேட்டையா.
அந்த இருக்குதோட ஓடுது ஓடுது.
இந்த எல்லாம் எப்படி ஓடுது பாருங்க. இந்த நாயெல்லாம் நம்மள ஒண்ணும் செய்யாது. இந்த மத்த விடாதுல. ஆமா, எல்லாம் சுத்தி என்னன்னா இருக்குல்ல, சுத்தி
செபி சூப்பராக இருக்கு.
இடம் நல்லா இருக்குல்ல. போ
ம்.
பாருங்களா கீழே எப்படி இருக்குன்னு.
ஆமாம், இலையெல்லாம் உளுந்து அப்படியே ஃபுல்லாக ஃபில்லாகி கிடக்கும் பாத்துக்க, பார்த்து மெதுவாக போங்க.
பார்த்து போ, விழுந்துடாத.
அவங்கள வீடியோ இங்கே இருங்க, ஓடி போய் இந்த மாங்காய் பிடிச்சி வச்சுக்கிட்டு இருக்கீங்களா? எதுக்கு ஃபோட்டோ எடுக்கியா?
போட்டோ எடுக்க.
அப்படி இருங்க.
ஆ சரி சித்தப்பா, சரி.
பாம்பு இருந்தாலும் எங்கள் அண்ணி இந்த கையில் பிடிச்சி அந்த கையில் தூக்கி வீசிடுவாங்க.
ஆமா, பிடிச்சானே
அப்பெல்லாம் வீச மாட்டேன், ரொம்ப அழுதுவேன் பாப்பா பார்த்தா.
பெரிய ஆளு அது. ஆ, எடுக்கலாம். அதான்.
அது வேணாமா?
ஆஹா. ஆ
ஏதோ ஏதோ படிச்சிருந்தாங்க.
ஆ, நல்லா இல்லை.
என்ன இருக்கு இதை படி.
என் பிள்ளை இறக்கி விட்றாதுங்கப்பா.
ஆ,
எனக்கு என்ன வேணா ஆகட்டும், என் புருஷனுக்கு என் பிள்ளைக்கும் ஒண்ணுமே ஆயிடக்கூடாது.
ஆமாம், டேக் நம்பர் 27. ஓகே. ஆனால் இதில் ஒரு கட்டில் தூக்கி போட்டு படுத்தோமோ
எப்படி இருக்கும்?
கீழே ரெண்டு
நல்ல நல்ல இப்படி இடத்துல வந்து பிரியாணி சமைச்சு சாப்பிட்டு அப்படியே ஒரு தூக்கத்தை போட்டு தொட்டியில் போய் குளிச்சோம்னா சூப்பராக இருக்கும்.
ஒரு நாள் வாங்க, ரெடி பண்ணிடுவோம். அப்படி அதெல்லாம் குளிச்சுட்டு
குளிச்சுட்டு மேலே போய் அங்கே ஒரு குளியல போட்டு வந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நல்லா இருக்கும்.
அதுல மாங்காய் இருக்கு அந்த இடத்துல. இதுலயே இருக்கு பெரிய மாங்காய் இருக்குல்ல.
எதுன்னு கண்டுபிடிக்க தெரியல. சத்தியத்தை பிடிக்காது.
அவங்கள்ட்ட கேள.
இது மல்கோவா.
இதெல்லாம் பழு இல்லை, இதெல்லாம் என்ன பிரச்சனை? நல்லா
இங்க பாருங்க. மாம்பழமா மாம்பழம்.
ஆமா, நம்ம கிட்ட ரொம்ப முடியும் உங்களால. Very good. இது என் வீட்டுக்காரங்க எனக்காக வேண்டி பறிச்ச மாம்பழம். நான் யாருக்குமே தர மாட்டேன்.
இப்போ ஆட்டை போட்டுறேன்.
உள்ளே போட்டேன்.
உள்ளே போட்டிங்களா? வெளியே போடுங்களேன்.
இங்க வா, அங்க வா. இப்படி, இப்படி. கொண்டு போய் ஊறுகாய் போட்டுக்கோமா, போலாம்
இந்தாங்க நீ.
ஏறக்கூடாது.
சப்போட்டா வாங்கணும். இது புளிக்காது. இவளுக்கு கொஞ்சம் பெருசு பார்த்து இருந்தா பறிச்சு
அங்க இருக்க அதை பறிப்போம் வா. ஆமா, அதுல இருக்க பறிக்க வேண்டியது.
இது
வா, என் கூட வாங்க.
வேண்டாம்.
எங்க பாத்து.
என்னாச்சு?
என்னதம்மா அது?
மாங்காய் பறிச்சோம், தேங்காய் பறிச்சோம்.
சித்தா மேல நிக்கீங்களா?
போட்டோ எடு சிபி, நல்லா இருக்கும். என்னம்மா? ஹாய் சொல்லு.
ஹாய் சொல்லு. எங்க அவளை நடக்க வைங்கங்க அதுல.
என்ன? இதாங்க. பூச்சிலாம் இல்ல.
அம்மாக்கு பறிச்சு கொடுத்துடலாம் நம்ம. அடி, அடி, மாங்காய் அடி.
அடி.
Very good.
ஏய்.
Very good. அடிமா, அடி.
கம்பு உடைஞ்சு போச்சு.
அடிமா.
கம்பு உடைஞ்சு போச்சு.
அடிமா, அடிமா.
அவ்வளோதான், போட்டு. மாங்காய் உழம்புட்டுக்க.
அடி தங்கம் நீ. வெரி குட் சீனி.
அவ்வளோதான், உங்களை நம்பி பிரயோஜனம் இல்லை, நான் பறிச்சுக்கிட்டேன் அப்படின்ட்டா. போடு. ஹாய். ஹாய், ஓடு. பிள்ளைய பயம் காட்டாத. இப்போ என்ன பண்ணுவ? பாவு, பாவு, இப்போ என்ன பண்ணும்? அங்க பாரு, அங்க வந்தாச்சு பாரு. ஏம்மா, யாரும்மா அது தோட்டத்துக்குள்ள ரெண்டு பேரும் கம்ப தூக்கிட்டு அலையுதிய? மாங்காய் பறிக்கிறாரு. ரெண்டு பேர்த்தையும் கயித்துல கட்டி போட்டுருவோம். ராபிட்டு.
அதனால திராட்சை செடி இருக்கு பாரு, அதுல இருந்து ஒண்ணு எடுப்பாங்க.
எதுல, அதுலயா?
திராட்சை அந்த பக்கம் பூரா.
திராட்சை தோட்டம்.
இங்க பாருங்க, இது ஒரு மாதிரி
ஆமா.
அப்படியே உங்களுக்கு கண்ணியாச்சும் வந்துட்டு நேரத்துல.
அப்பதான் எடுத்தேன்.
எங்க அக்கா தான் நல்லா பெரிய ஹைபிரிட் திராட்சை மாதிரி இருப்பா.
திராட்சை பழத்துக்குள் ஒரு தர்பூசணி.
எப்படியே இப்படியாடி கிண்டல் பண்ணாத ஒரு அக்காவை.
ஒரு ஆப்பிள்.
ஆப்பிள்.
கலாய்க்கிய.
இல்ல தமிழு.
ரைட்டு, கிளம்ப வேண்டியதான், டைம் ஆயிடுது. போவோமா?
நம்மள அவன் என்னோட பெரிய மனசுமா.
ஹாய்.
உனக்கு எவ்வளோ ஆயிடும்?
நானும் பெரிய யூடியூபர் ஆயிட்டேன்.
அது வந்து கொஞ்சோண்டு போதும், ரொம்ப சாப்பிட.
கொஞ்ச நாளும் ஒரு கவர் அள்ளி நினைக்கிட்ட கொஞ்சோண்டு போதும்ட்ட கொஞ்சம்னா.
இதுல ஒரு நாலு பழம் மட்டும் எடுங்க. இதுல ஒரு நாலு பழம் மட்டும் எடுங்க.
இவங்கன்றேன் நான் இவன்ற நல்லா நிற்பாங்களா, நான் வெயிலன்னு எடுத்து காயணுமா?
நீங்க வாங்க, நான் எடுக்கேன்.
ஆ, நீங்க இருங்க. இல்ல, மஞ்சள் தான் பழுத்தது.
ஏ சீனி.
என் தங்கச்சியில ரெண்டு பேரும். ஆமா, என் தங்கச்சி.
நீங்க இந்த ஊர்ல வீடு கட்டிருக்கலாம்ல.
தமிழா தமிழ தைரை தமிழர்.
கேள்வி கேட்டியா?
ஆ, இவன் மூத்தவன், அவன் ரெண்டாவது உள்ளவன். இவன் மூத்தவன் வீட்டுக்காரன், இவன் மூவா, இவன் ஒரு மூவா இருக்கு. குடிமக்கால உட்காருந்துக்க, சேர்ல உட்காரு உட்காரு.
ஆ, குடிமக்கா குடிமக்கா மக்கா குடிமக்கா. ஆ, இரு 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 இரு, வேணாம் வேணாம். ஆ.
இளநீ உள்ள விட்டு எடுங்க கொழுந்தே.
அப்பெல்லாம் எடுக்க முடியாது.
ஓ, நொங்கு மட்டும் தான் போட்டு தருவாங்களா அதுல? தண்ணியே ஊற்ற மாட்டாங்களா?
என்ன பிள்ளை நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. அந்த இதுவே தண்ணி அப்படியே நல்லா கொல கொலன்னு ஆயிரும் அப்படியே.
ஒன்று ருசிச்சு ருசி அப்படி வெக்கப்படுவாங்களே என் புருஷன். அமிர்தமா இருக்கு.
இது அப்ப கூட உங்க ஆள் பேர் தான் சொல்லி பத்திலா.
இவங்க தான் போலீஸ்காரங்க, அவங்க ஒய்ஃப் ராஜபுதூரின் அரசி.
நீ என்ன கூட கொஞ்சம் சொல்லு.
ராஜபுதூரோட ஓனரே இவங்க தான். எங்க அத்தானை யாருக்கு தெரியுதோ இல்லையோ, ராஜபுதூரின் ராணி. எங்க அத்தானை யாருக்கு தெரியுதோ இல்லையோ, எங்க அக்காவை எல்லாருக்கும் தெரியும். All rounder.
All rounder வேற.